Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது மயோபதி மருத்துவர் ராமசாமி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளி குழந்தைகளை மகிழ்விக்கும் வகையில் அவர்களை பொருள் காட்சிக்கு அழைத்து சென்று அவர்களோடு கேக் வெட்டி இனிப்புகளை வழங்கி உற்சாகமாக பிறந்த நாளை கொண்டாடினார். மேலும் இவர்களோடு பிறந்த நாளை கொண்டாடுவது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக நெகிழ்ச்சியான பேட்டியை அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். மயோபதி மருத்துவர் ராமசாமியின் இந்த அதிரடியான நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாவட்டம் வீரநல்லூர் அருகே உள்ள வெள்ளாங்குழியில் தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு மறுவாழ்வு அளிக்கும் வகையில் மயோபதி காப்பகம் செயல்பட்டு வருகிறது. இந்த காப்பகத்தின் மருத்துவர் மயோபதி ராமசாமி ஏராளமான நடக்க முடியாத குழந்தைகளுக்கு தனது வைத்தியம் மூலமாக நடக்க வைத்துள்ளார். மேலும் தமிழக அரசோடு இணைந்து தமிழகத்தில் மட்டும் சுமார் 15 மாவட்டங்களில் காப்பகம் மூலம் நடக்க முடியாத குழந்தைகளுக்கு சிறப்பான சிகிச்சை அளித்து வருகிறார். பல்வேறு சேவைகளையும் மயோபதி மருத்துவர் ராமசாமி ஆற்றி வருகிறார். இந்நிலையில் மயோபதி மருத்துவர் ராமசாமி அவர்களின் பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையில் அந்த காப்பகத்தில் உள்ள 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகளை மகிழ்விக்கும் வகையில் வண்ணார்பேட்டை தெற்கு புறவழிச்சாலையில் நடைபெற்று வரும் டைட்டானிக் தனியார் பொருட்காட்சி நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்து அவர்களோடு டாக்டர் மயோபதி ராமசாமி தனது பிறந்த நாளை கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடினார். பின்னர் அவர்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். இந்த பிறந்த நாள் தனதுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக மருத்துவர் மயோபதி ராமசாமி நெகிழ்ச்சியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம். இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் கண்மணி மாவீரன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு கேக் வெட்டி மயோபதி மருத்துவர் ராமசாமியின் பிறந்த தினத்தை உற்சாகமாக கொண்டாடினார். மேலும் அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் மாற்றுத்திறனாளி குழந்தைகள், அவர்களோட குடும்பத்தினர், பணியாற்றும் பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட குடும்பம், என்னோட சொந்தம், எனக்கு உழைப்பு, எனக்கு உருவாக்குனது எல்லாமே இந்த டிசபிலிட்டினே சொல்லலாம். என்னோட ஹாஸ்பிட்டல் நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு இது வரைக்கும் பலாயிரம் குழந்தைங்க வந்து நடந்து போயிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்றது இல்லை, ஒரு குழந்தைங்களை திரும்ப நடக்க வைக்கிறதா நம்மளோட வேலை. என்னோட தந்தை சொல்லி கொடுத்த மாதிரி இது ஒரு கடவுளோட வேலை, ஒரு சிலை செய்யற மாதிரி. ஸோ அந்த குழந்தைங்க வந்து நடந்து போறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தோஷமா எனக்கு இருக்கு. என்னோட பர்த்டேயை இவங்க கூட செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சேன். அதுவும் அந்த குழந்தைங்க என்டர்டைன்மெண்டா ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் அதுவாக கிரியேட் ஆன மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி உள்ள குழந்தைங்களை இந்த பிளேஸ்ல வச்சு அவங்களோட என்டர்டைன்மெண்ட் பண்ணி அவங்க கூட சந்தோஷமா இருக்கிற என்னோட பிறந்த நாளோட ஒரு சிறந்த விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.